Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட் நூற்றி எண்பது ரூபாயில் உள்ள கலெக்ஷன் தான். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. அஞ்சு செட் காம்போ வந்து தொள்ளாயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்க்கும், ஆறு செட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆறு செட்டை தௌசண்ட் ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆல் ஓவர் இந்தியா எடுத்துக்கலாம். ஆறு செட்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான காம்போ ஆஃபருமே இன்றைக்கி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நைட்டியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. எக்ஸல் ஃபர்ஸ்ட்டு பார்த்துடலாம், ஓகேங்களா? எக்ஸலில் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பில் soft cotton nighty two sixty two seventy ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியது. எல்லாமே பியோர் காட்டன் தான். ஜிஎஸ்எம் மட்டும் டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம் வரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வித் ஜிப்பில் க்ரீன் கலர். அடுத்து காலர் நெக் பேட்டர்னில் ஒயிட் அண்ட் பிளாக் காம்போ. இது எல்லாமே எக்ஸலில் இருக்குது. இன்னும் கலெக்ஷன் இருக்குது, வாங்க பார்க்கலாம். எக்ஸலில் உள்ளது எல்லாத்தையும் வரிசையாக பார்த்துடலாம். சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கலர் கரெக்டான கலரை சூஸ் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? எப்படி புக் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் இந்த இடத்துல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா பில் போட்டு புக் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அப் அனுப்பையில் ஏதாவது பீசஸ் வித்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதில் அவைலபிள் இருக்கிறத செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான நெக் பேட்டர்ன், டிஃப்ரெண்ட்டான டிசைனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஆறு பீஸ் சூஸ் பண்ண நீங்கள் சூஸ் பண்ணனாலும் ரொம்ப ஈஸியாகவே சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதுவுமே சைஸ் எக்ஸல் தான். பியூட்டிஃபுல்லான collection with zip without zip எல்லாமே அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? மல்டிபிள் கலர்ஸ் மல்டிபிள் டிசைன்ஸில் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஜிப் நைட்டி கலெக்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா பவு போனெக்கோட வரக்கூடிய கலெக்ஷன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் வித் பிளாக் பார்த்தோம்ல, அதோட உல்டா பல்டா colour Black with white. Same பேட்டர்னில் blue with green combination. Single piece நூற்றி எண்பது. மினிமம் த்ரீ எடுத்திங்கன்னா free shipping all over India. அஞ்சு செட் தொள்ளாயிரரூபா, ஆறு செட் ஆயிரரூபா ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? இதுவுமே சைஸ் எக்ஸல் தான். ஹார்ட் மாடல் ஃப்ராக் நைட்டி. இது வந்து கோட் மாடலில் வரக்கூடிய with seven inches க காட்டன் நைட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி dark coffee brown colour combo, same பேட்டர்னில் ப்ளூ கலர், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் ராயல் ப்ளூ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சீஸ் பேட்டர்ன், அதில் வந்து dark yellow colour combo, dark maroon with pink shade. It's like a peach colour மாதிரி ஒரு டே ஷேடு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா pink and maroon colour combination with seven inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லாங் ஜிப்பாகவே இருக்கும், ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு coffee brown with chocolate brown colour combo.
நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா it's like a dark navy blue with sky blue colour combination. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப அழகான பேட்டர்ன். சிங்கிள் பீஸ் நூற்றி எண்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Five set காம்போவாக எடுக்கிறீங்கன்னா ஆயிரரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம் தாராளமாக. செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பக்கா quality. Dark green colour boat நெக்கில். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a dark sky blue. Chest size நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும். ஓகேங்களா? தாராளமாக டபுள் எக்ஸல் இருக்கவங்க கூட நான் ஓரளவு ஃபிட்டாக போடணும்னு நினைக்கிறவங்க எக்ஸலே சூஸ் பண்ணலாம். ஏன்னா எக்ஸலே உங்களுக்கு நல்ல பெருசாக தான் இருக்கும். நாற்பத்தாறு இன்ச்சஸ், ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. இது எல்லாமே எக்ஸலில் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாயா? சைஸ் எக்ஸலில் நூற்றி எண்பது ரூபாயில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸலில் நூற்றி எண்பது ரூபா கலெக்ஷன் பார்த்துடலாம். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கி மட்டுமே ஒரு எண்பது பீஸ் கிட்ட நம்ம பார்ப்போம் நூற்றி எண்பது ரூபாயில். ஸோ ஈஸியாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் நூற்றி எண்பது ரூபா double X L cotton nighty two sixty G S M. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட் நெக் கலெக்ஷன் வித் ஜிப்பும் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Three set five set combo தொள்ளாயிரரூபா free shipping all over India. ஆறு நைட்டி ஆயிரரூபா free shipping all over India. ஓகேங்களா? உங்களோட கன்வீனியன்ட் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கலாமான்னா தாராளமாக எடுக்கலாம். ஃபார்ட்டி ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? சூப்பரான கலர்ஸு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா it's like a bottle green colour, dark navy blue shade, blue with black shade, dark maroon shade, bottle green colour, royal blue colour, brown shade, coat model violet colour with black colour combo, maroon colour cotton nighty, Sungudi cotton. இது எல்லாமே ஒன் எயிட்டியில் வரக்கூடியது தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா frock model with normal sleeve hot nighty single piece நூற்றி எண்பது. சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அழகான கோட் மாடலோடு வரக்கூடியது. சிங்கிள் பீஸ் நூற்றி எண்பது தான். உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, செம்ம சூப்பரான இது பார்த்தீங்க எலாஸ்டிக் நெக் நைட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா போட் நெக் கலெக்ஷன். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. வித்து ஜிப்பில் brown colour, violet colour, peacock blue colour shade, lemon yellow colour, green colour. செம்ம சூப்பராக இருக்குது குவாலிட்டி எல்லாமே. Pink, it's like a rani pink colour, bottle green with parrot green colour, dark green colour combo, coffee brown, green with maroon maroon colour combo, black with pink, Violet with black, black and white combo, blue with black, black with pink, peacock green with blue colour, green with ப்ளூவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஸ்டம்பர் ஜே ஷேடு மாதிரி ஃப்ளீட்ஸோடு வரக்கூடியது. Elastic model peach colour nighty, navy blue with green colour, brown with black colour, ரெட்டில் வந்து மல்டிபிள் ஸ்ட்ரிப்ஸோடு வரக்கூடிய zip nighty, coffee brown, bottle green colour combo, dark maroon shade, it's like பாசி பயிறு க்ரீன், அதிர்ஷ்ட பச்சை அந்த மாதிரி சொல்லலாம். அதோட உல்டா பீஸ். டோட்டலாக கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பீசஸ் கிட்டே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.